ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 308வது பாடல் பரம ஒளியிற் கூட வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. மொகு மொகென நறை கொண்மலர் வர்க்கத்தில் அற்புடைய முளரி மயிலனையவர்கள் நெய்த்து கருத்து மழை முகிலனைய குழல் சரிய ஒக்க கணத்து வளர் அதிபார அதிபார. முலை புலகம் எழவளைகள் சக்திக்க முத்தமணி முறுவலில நிலவு தரமெத்த தவித்ததில் மொழி பதற விழை துவல வட்ட திரை புருவ இணை கோட இணை கோட. அகில் மிருகம் மத சலிலம் விட்டு பனித்த மலர் அமளி பட ஒளிவிரவு ரத்ன பிரபை குழையோ அமர் பொருத நெடிய வீழ் தெக்க சிவக்கும் அமர் மதமீதி மதமீதி. அடல் வடிவு நலமிதனில் மட்கச் செருக்கியுல முருகனரை பெருக உடல் ஒக்க பழுத்து விழும் அளவில் ஒரு பரம வெளி பொக்கி கிருக்க எனை நினையாதோ நினையாதோ. செகுத கென கென செருக செக்கு செகு செகுத விருத ஜெய ஜெய கிருத தொக்கு தொகு தொகுத திமிட்ட திமி திமி திமிட திட்டி டி திமிட டி டி தீதோ டி டி தீதோ. திரி கடக கடக திரி திக்கி திக்கி கட திமித திமி திமித திமி தித்த தி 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 செனு செனுத தன செனுத தித்ரி த்ரி குத்ரி குட தது தீதோ தது தீதோ. தகுட திகு திகுட திமி தத்த தித்தி குட குகு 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 தரரர ரி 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 தி தி தரி தரி ரி எனவே நீ எனவே நீ. சதி முழவு பலவும் இரு பக்க திசை பொழுது சமய வைரவி இதய மூட்க பிரமிக்க உயர் தணிகை மலை தனின் மயிலின் நிறுத்தத்தில் நிற்க வல பெருமாளே பெருமாளே. அடல் வடிவு நலமிதனில் மட்கச் செருக்கியோல் முருகனரை பருக உடல் ஒக்கு பழுத்து வீழ் அளவில் ஒரு பரமவெளி புக்கி கிருக்க என் இணையாதோ நினையாதோ. சதிமுழவு பலவும் இரு பக்க திசை பொழுது சமய பைரவி இதய மூக்கி பிரமிக்க உயர் தணிகை மலை தனிமையிலே நிறுத்தத்தில் நிற்கவல் பெருமாளே. தணிகை மலை தனிமையிலே நிறுத்தத்தில் நிற்கவல் பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தாள வாத்தியங்கள் பல வகைகளும் இரு பக்கங்களிலும் நீண்டு ஒலிக்கவும் பழமையானவளும் உடன் இருப்பவளுமாகிய துர்காதேவி உள்ளம் திகைப்படையவும் பல சிறப்புகளால் உயர்ந்த திருத்தணிகை மலையில் மயில் மீது நடனம் செய்ய வல்ல பெருமிதம் உடையவரே, கமகம என்று வாசனை வீசும் மலர் கூட்டத்தில் அன்புள்ள தாமரை மலரில் வாழ்கின்ற லட்சுமி போன்ற பெண்களின் கரிய கூந்தல் சரியவும் தனங்கள் பூரிப்பு அடையவும் வளையல்கள் ஒலிக்கவும் முத்துமணி பற்கள் நிலா ஒளி வீசும் வில் போன்ற புருவம் நெளியவும் அகில் கஸ்தூரி பன்னீர் இவைகளால் அலங்காரம் செய்யப்பட்ட மலர் படுக்கை கலையவும் நீண்ட கண்கள் சிவக்கவும் களவு இன்பம் பெருகி கொள்கை நீதி வலிமை அழகு இவைகள் மங்கவும் உள்ளம் உருகவும் நரைத்து உடல் பழுத்து தளர்ந்து மரணம் அடையும் பொழுது ஒப்பற்ற பேரொளியில் புகுந்து அடியேன் சுகிக்க தேவரீர் திருவுள்ளம் கருதாதோ என முறையிடுகிறார் சுவாமிகள். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் குறிக்கோள் கொள்கை இருக்க வேண்டும். வாழ்க்கை முடிவில் ஆன்மா பேரொளி பிழம்பில் இரண்டர கலந்து பேரின்பத்தை அடைய வேண்டும். முருகா, அடியேன் முடிவு நிலை பெறும் பொழுது உனது பேரொளியில் கலந்து பரமசுகத்தை அடையுமாறு தேவரீருடைய திருவுள்ளத்தில் கருணையுடன் நினைந்து அருள் செய்ய வேண்டும் என்று முறையிட்டு பாடுகிறார் அருணகிரிநாதர். திருத்தணிகையில் நடித்த பெருமாளே, பரம ஒளியில் சேர்ந்து அடியேன் சுகம் பெற அருள் செய்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் புறப்பற்றுகளை விட்டு முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர்தாள் வணங்கி இருளகல அவர் ஞான ஒளியில் சேர முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.